அது நான் சொன்ன கோயில் நுழைவு போராட்டம் செய்வேங்கிறதுக்காக தான் அவங்க அறிவிச்சாங்க ஒரு அரசு இவ்வளவு வலிமை பெற்று இதை விட கொடுமை செய்யறதுக்கு என்ன இருக்கு இங்கே இந்த ஆட்சி ஆமா போவேன் அது என்ன இந்த ஆட்சியாளர்களை பத்தி பாத்தீங்கன்னா இந்த திராவிட ஆட்சி எப்பவுமே ஓட்ட குறிவிக்கும் நாட்டை பத்தி கவலைப்படாது மக்களை பற்றி கவலைப்படாது இப்போ இங்கே இதை பண்ணால் இந்த சாதி ஓட்டு போயிடும் இங்கே போனால் இந்த சாதி ஓட்டு போயிடும் அதே தான் வேங்கை இல்லையே வேங்கை வாசல் இல்லை அதே தான் பண்ணிச்சு அதை பண்ணிச்சு இப்போ நாகப்பட்டினத்தில் வந்து ஒரு உயர் சாதி சுடுகாட்டு வழியே தாழ்ந்த சாதிக்கார ஒரு மகன் இறந்துட்டார் இந்த சுடுகாட்டு வழியை அவர் உடல் எடுத்துகிட்டு போக விடலை அது ரொம்ப கலவரமாச்சு அப்போ மாவட்ட ஆட்சியர் போய் மாற்று பாதைதாரம் அதில் கொண்டு போகணுன்னு தான் சொன்னார் இவ்வளோ போங்க யார் தடுக்கிறான்னு பார்ப்போம்னு சொல்ல அப்போ அரசே தீண்டாமை வச்சிருக்கு இது நினச்சா என்ன பண்ணிட முடியும் சொல்லுங்க வாக்கு செலுத்துறதுக்கு துணை ராணுவ படையை கொண்டாந்து வச்சுக்கிட்டு காவல்துறை வச்சுக்கிட்டு எங்களை பாதுகாப்பாக வாக்கு செலுத்த வைக்கிறேன் நீங்கள் எங்களை பாதுகாப்பாக வழிபட வைக்க முடியாது அப்போ எதுக்கு தான் இந்த அதிகாரம் இருக்கு எதுக்கு தான் அதிகாரம் இருக்கு எதுக்கு பேசுறீங்க நீங்கள் யாரும் சமூக சீர்திருத்தம் செஞ்சுட்டார் சாதியை விட்டாரு முற்போக்கு எல்லாம் எல்லாம் பேசுறீங்க எங்கே இருக்குது இது ஒரு கோயில் வெளியில் தெரியுது எத்தனை கோயில் இப்படி கிடக்கு